சில ஆக்களுக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு பெரிய ஜான்ஜி உங்களுக்கும் போகிற இடம் கிடையா தவுபாக்கு சகோறுகளே ஆனால் அவளுட வியாபாரத்தை பார்த்தா பேங்க்குக்குள்ளேயும் வட்டிக்குள்ளேயும் வீடுக்குள்ளேயும் அடகும் ஓடியும் பினாஞ்சும் எடுத்துக்கிற வாகனம் சுபஹானலா பென்ஸ் கார் மாஷாலாண்டா போட்டும் போட்டிருக்கார் ஆட்டோ மாஷால்லா பாரக்கல்லாண்டு எழுதி இருக்கார் ஆனால் ஆட்டோ பினாஞ்சிக்குரிய ஆட்டோ ஆட்டோ நரகோ யுவஹா முஸ்லீம் ஆ மாஷாண்டு எழுதியிருக்கி இவர் பினாஞ்சிக்காரன் சொர்க்கம் போக முடியுமா சகோதரிகளே எத்தனை பேர்கள் இந்த விளையாட்டுகள் விளையாடுகிறார்கள் வட்டி ஹராம்னு தெரியும் ஈடு ஹராமுன்னு தெரியும் எத்தனை பயான கட்டிருப்போம் வார்க்கையிலே அறுபது வயசு வந்தவர் ஐம்பத்தஞ்சு வயசு வரும் வருஷமாக இதே பயான இதே மிம்பர்ல எத்தனை தரணை கட்டிருப்போம் மனசு மாறுதா தெரிந்தினாங்களா மாறினாங்களா எவ்வளவு பெரிய பாவம்